Greetings to you in the master's name of our Lord and Savior Jesus Christ. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் இங்கே ரோடு போட்டிருக்காங்க. ஸோ அழகான ரோடு போட்டிருக்காங்க. அது மாதிரி இந்த ரோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த மாதிரி ரோடு வேணுமா, இல்லை இந்த மாதிரி அழகான வீடு வேணுமா? இந்த மாதிரி ஒரு குழப்பத்தில் தான் மூணு பேர் இருந்தாங்க. அது ஏன்னா ராஜாட்டு உயிரை வந்து இந்த மூணு பேர் காப்பாற்றினால ராஜா வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, உங்களுக்கு என்ன வேணும், ஏதாவது ஒரு காரியம் கேளுங்க, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்போ இந்த மூணு பேருக்கும் என்னென்னா வீடு இல்லை, அவங்கவுங்க கிராமத்தில் ரோடு வசதியும் இல்லாதனால ரோடை கேட்கலாமா வீடை கேட்கலாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப குழப்பத்தில் இருந்தாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் ராஜா கூப்பிடும் போது இந்த முதல் நபர் என்ன சொன்னார்னா, ராஜா எனக்கு வீடே இல்லை, நீங்கள் எனக்கு ஒரு பெரிய வீடை கட்டி கொடுத்துருங்கன்னு சொன்னார். ராஜா சொன்னார், சாங்ஷன், உங்களுக்கு எவ்வளோ பெரிய வீடு வேணுமோ நான் கட்டி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னார். ரெண்டாவது வந்து என்ன சொன்னான்னா, ராஜா எனக்கு வீடு இல்லைன்னா கூட பரவாயில்ல, எங்கள் கிராமத்துக்கு வந்து ரோடு இல்லை, அந்த வசதி இல்லாதனால யாராலையும் இங்கங்கே போக முடியல, நீங்கள் இங்கே ரோடு மட்டும் போட்டு கொடுத்துருங்க. ராஜா சொன்னார், நான் கண்டிப்பாக ரோடு போட்டு கொடுத்துட்றேன். இந்த மூணாவது நம்பர் வரும்போது என்ன சொன்னார்னா, ராஜா எனக்கு ரோடும் வேண்டாம் வீடும் வேண்டாம், எனக்கு ஒன்றே ஒன்று தான் வேணும், நீங்கள் என் வீட்டுக்கு வந்து ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டு நைட்டு என் வீட்டில் தங்கி நல்லா தூங்கி காலைல எழுந்துச்சி போகணும், இதுதான் என்னோடய ரிக்வெஸ்ட் அப்படின்னு சொன்னோன்னே ராஜாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அது மாதிரி இந்த கூட ரெண்டு பேர் இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன இது முட்டாள்தனமாக ஒன்று கேட்டிருக்காருங்க, வீடும் போச்சு ரோடும் போச்சு அப்படின்னு அவங்க நினைக்கும் போது ராஜா சொன்னார், சரி நான் வரேன், ஒருவேளை வந்து உன் வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு நான் தூங்கி எழுந்துச்சு போகிறேன் அப்படின்னு சொன்னார். அவர் ராஜா அவங்க வீட்டுக்கு கிளம்பும் போது என்ன ஆச்சுன்னா, அங்கே பார்த்தா ரோடு இல்லாதனால ராஜா சொன்னார், இதில் நான் எப்படி ட்ராவல் பண்ணுறது? அதனால ராஜா வர்றதுக்கு முன்னால் அங்கே எல்லா ரோடு வசதியும் செய்யப்பட்டது அந்த கிராமத்துக்கு. அப்புறம் போய் பார்த்தா அவருக்கு வந்து வீடே இல்லை, ஒரு குடிசையில் இருந்தனால அவருக்கு ஒரு பெரிய வீடை கட்டி கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்தா அவர் கஞ்சி மட்டும் தான் குடிச்சிட்டு இருந்தார். அதனால அங்கே இருக்க எல்லா ரேஷன் ஐட்டமு சாப்பாடு என்னென்ன வேணுமோ அந்த ஐட்டம்லாம் ராஜா பேலஸ்லேருந்து அவங்க மந்திரியார்லாம் வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வீடும் வந்துருச்சு, ரோடும் வந்துச்சு, அவருக்கு தேவையான எல்லா அந்த ரேஷன் ஐட்டம் அந்த என்னென்ன வேணுமோ அவருக்கு எல்லா தேவையும் அவருக்கு வந்து மூணாவது நபருக்கு சந்திக்கப்பட்டுச்சு. எவ்வளோ ஒரு ஞானமான ஒரு பதில் பார்த்தீங்களா? அது போல தான் மத்தேயு ஆறு முப்பத்தி மூணில் எழுதியிருக்கு, முதலாக நீங்கள் தேவனோட ராஜ்யத்தையும் நம்ம நீதியும் நீங்கள் தேடும் போது இது எல்லாமே உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். என்ன கூட கொடுக்கப்படும்? அதுக்கு மேலே இருக்க நீங்கள் எல்லா வசனங்களும் படிச்சிங்கன்னா என்ன குடிப்போம், என்ன சாப்பிடுவோம், என்ன பண்ண போகிறோம், அந்த கவலையே இருக்கும் போது நீங்கள் இதெல்லாம் நீங்கள் வந்து தேடாதீங்க, அதுக்கு முன்னால் நீங்கள் தேவனோட ராஜ்யம் நீதியும் தேடுங்கன்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்படி நம்ம தேடும் போது ஆண்டவர் அவர் ஒரு ராஜா, அவர் நம்ம வீட்டுக்கு வந்து வரும்போது கண்டிப்பாக நம்ம வீடோட நிலைமை அப்படி இருக்காது, நம்மளுக்கு தேவை தேவையாகவே இருக்காது. என்றைக்குமே அது வந்து ஆண்டவர் வந்து ஆசீர்வதிப்பார், உங்களையுமே அந்த ஆசீர்வதிப்பார். God bless you.